எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்ன பேசணும்னு தெரியல எனக்கு, because என்னோடய ஃபேமிலிக்கு நான் வந்த மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நான் தொடர்ந்து படம் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட எல்லா முயற்சியிலையும் கூட வந்து என்னை ஒவ்வொரு கட்டத்துலேயும் அடுத்த கட்டத்துக்கு கூப்பிட்டு போன முக்கியமானவங்க நீங்கள் தான். இது நான் வந்து ஒரு வார்த்தைக்காகவோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காகவோ சொல்லலை. ஸோ இது நான் ஒரு ஒரு பிளான் பண்ணியோ சொல்லலை, இது உண்மையிலே மனசுலேருந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் தான் எங்களை எவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க, என்ன பர்சனலாக கொண்டு வந்திருக்கீங்க. என் லைஃப்பில் நான் அடுத்த கட்டத்துக்கு நான் போகிறேன். இது ஒரு என்னோட மேரேஜ் லைஃப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். I think ஒரு சரியான பர்சனாக நாங்கள் தேர்ந்தெடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். I'm joining with Amala in my life. So I'm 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 so happy and privilege for this. And எனக்கு உண்மையிலே நான் நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, என்ன பேச சொல்ல, பட் நான் சில விஷயங்களை மனசுக்கு சொல்லிடுறேன். சார், நாசர் சார் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஆக்சுவலாக I'm not we trying not trying to be do thing. இப்போ தான் இன்விடேஷன் நாங்கள் ஆரம்பிக்கிறோம், கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம், நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் we want to start to everyone. So அதனால் ரொம்ப கம்மி டைம்னால தான் சொன்னேன், சார் நம்ம பார்த்து பேசிட்டு நான் போயிடலாம். ஆக்சுவலாக just what personal invite everyone, அதனால தான் அப்படி சொல்லியிருக்காரு. நிறைய நியூஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு ஒன்றும் புரியல. Because நிறையா நியூஸ், உங்களுக்கு என்ன நியூஸ் எதை பற்றி தேவைனாலும் நாங்கள் always available. Because V four team தான் இந்த டைம் பண்ணுறாங்க. சுரேஷ் சந்திரா சார் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு எந்த தகவல் வேணாலும் எங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் உடனே ஆன்சர் பண்ணுவோம். Because நிறைய விஷயங்கள் எங்களை மீறியும் நியூஸ் வந்துட்டு இருக்கு, அது எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட நாங்கள் பர்சனலாக எப்போ வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன டவுட்னாலும் எப்போ வேணால் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கூப்பிடுவாங்க, கூப்பிடாதவங்களுக்கும் நான் சொல்கிறேன். நான் நான் அது நான் வந்து கிளியர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த எங்களோட லைஃப்பில் I think வந்து மீடியா கூட ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் ப்ளே பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். Because நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் போதே வந்து நாங்கள் இருக்கும்போது சொன்னாங்க. அப்போ வந்து அதை பற்றி நாங்கள் யோசிச்சிருக்கோம் கூட. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி அதை பார்க்கும்போது உண்மையாலே வந்து அது நீங்களும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வரணும். அதே மாதிரி ரிசப்ஷன் ஈவினிங் ஜூன் டுவெல்த்து வச்சுருக்கோம். ஜூன் ஈவினிங் அதே ஈவினிங் ரிசப்ஷன் வச்சுருக்கோம்.
இந்த அன்னைக்கும் வந்துட்டு உங்களை நான் வந்து ஒரு ப்ரெஸ் பீப்புளாக பார்க்க விரும்பல. இது வந்து உங்கள் ஃபேமிலியோட வெட்டிங்காக நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் அதை சொல்கிறேன், நான் பிளான்லாம் பண்ணல, அப்படின்னு இந்த வரதை சொல்கிறேன். Because I wanted you, because உங்களுக்கு என்ன ஃபோட்டோகிராஃபர்ஸ் வேணும், என்ன வீடியோ வேணுமோ நாங்கள் அதை கொடுத்துட்றோம் உங்களுக்கு. நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் ஃபேமிலியோட வந்து எங்களை பிளெஸ் பண்ணணும், விஷ் பண்ணணும். இதுக்கு மேலே நாங்கள் பண்ண போகிற ஒரு கரியர், நான் என்னோட கரியரில் ஒவ்வொரு ஜேர்னிலையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுதான் உங்கள் பிளெஸிங்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு. இப்போது விஷஸ் அண்ட் பிளெஸிங் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது சொல்லணுமா சார்? அதான் சார், அதான் நான் ஃபார்முலா இல்லை. Because Amala please come and say few words. <laughs> இன்னும் இன்விடேஷனே இப்போ ஆரம்பிக்கிறோம் சார், அதை பற்றி யோசிக்க கூட இல்லை. இல்லை, இன்னும் டிசைட் பண்ணல சார் எதுவுமே. Because எனக்கு சைவம் ரிலீஸ் வந்து ஆக்சுவலாக நான் முன்னாடியே பிளான் பண்ண ரிலீஸ் ஆகும்னு, அது ரிலீஸ் ஆகலை. ஸோ அதுவும் ஆக்சுவலாக வந்து அமலா ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அதுவும் முடிக்கணும். ஸோ அதனால I think we don't plan anything still. So Amala will talk few words.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்காக தான் உங்களை எல்லாம் சந்திச்சிருக்கேன் இது வரைக்கும். அந்த படத்தை பத்தி பேசலாம், ஹீரோ பத்தி பேசலாம். இப்போ என் லைஃப் வாழ்க்கையில ஹீரோ பத்தி எனக்கு தெரியல, எல்லாருக்கும் தெரியும் விஜய் பத்தி, நான் சொல்லவே தேவையில்லை. அண்ட் எப்பவுமே என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே மீடியா உங்களோட எல்லாம் ஒரு இன்னவிட்டபிள் பார்ட்டா இருக்கீங்க என் லைஃப்ல எப்பவுமே. நான் இது வரைக்கும் நான் நீங்க எனக்கு நிறைய உங்க ரிவ்யூஸ்ல இருந்தாலும் உங்க ஆர்டிகல்ஸ்ல இருந்தாலும் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. மைனால இருந்து எனக்கு ஒரு பத்து படத்துக்கு கிடைக்க வேண்டிய ஃபேம் எல்லாமே நீங்க ஒரு படத்திலே கொடுத்துட்டீங்க. அவ்வளோ நம்பிக்கை என் மேல இருந்தது. அதுக்கு ரொம்ப அதுக்கு ஒரு thanks சொன்னா முடியாது. ஸோ அதுக்கு ஒரு சின்ன thanks giving மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கோம். பட் எனக்கு இது வரைக்கும் ஒரு உங்களுக்காக எதுவும் செய்ய முடியல, ஒரு ப்ரெஸ் மீட் பர்சனலாக அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியல. அதனால தான் எனக்கு எங்கிட்ட இருந்து லீஸ்டான இது ரொம்ப லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஒகேஷன் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இல்லாமல் அது it won't be complete without you guys and your support. So எல்லாரும் பிளஸ் அஸ் அண்ட் இன்னும் தொடர்ந்து விஜய் இருந்தாலும் எனக்கும் உங்களோட சப்போர்ட் இன்னும் தொடர்ந்து வரணும். Thanks a lot. எல்லாரும் கண்டிப்பாக மேரேஜுக்கு வந்துருங்க, ஃபேமிலியோட வந்துருங்க. அண்ட் அவர் சொன்ன மாதிரி கேமரா எல்லாம் இல்லாம நீங்க வீட்டில் போய் சேர்றதுக்குள்ள உங்க போட்டோஸ் எல்லாம் வந்துடும் கரெக்டா, அதை நாங்க ப்ராமிஸ் பண்றோம். So please come with your family and kids and enjoy. Thank you. கல்யாணத்துக்கு பிறகு இப்போ இருக்கிற மாதிரி ஃபுல்லி ஃபிளெஜ்டா கண்டிப்பா இருக்காது. ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் எல்லாம் I won't be a part of commercial films also. எனக்கு வந்து ஐம் இப்போ நான் ஏன் சினிமாவில் இருக்கிறேன்னா எனக்கு ஒரு பேஷன் இருக்கு ஃபிலிம் மேல. ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ஒரு பிலீஃப் இருக்கு எனக்குள்ள. அந்த மாதிரி எனக்கு அவ்வளோ எக்ஸைட்டிங்கா அவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் வந்தா, பெர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி கேரக்டர் வந்தா I think about it. But right now my priority has changed definitely. எனக்கு என்னோட கரியர் ப்ரையாரிட்டியாக இருந்தது, but now Vijay, our life, that's my priority. So I'll if I can balance it, அப்போ அப்போ தான் யோசிப்பேன் அதை பற்றி. இல்லை, எனக்கு டிரெக்ஷனில் எனக்கு I think he is a very good director, so <laughs> he don't need an assistant like me. I think I have I have to take care of him, so I'll do that part well, I hope. You can ask him also. <laughs>
Sir இது
அதான் எங்களோட நல்லா நீங்க எழுதுவீங்க ஒரு stories. I actually told Vijay, அது வந்து நீங்க ஸ்கிரிப்டா ஒரு சினிமா எடுக்கலாம், அவ்வளோ சூப்பரான காதல் கதைகள் எல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கேன்.
No, it's actually, uh, I'm, that's what I, so what I want to say is, uh, I'm marrying my best friend அப்படின்னு தான் சொல்லணும். Because என்னன்னா, ஒரு ரெண்டு ஒரு because நம்ம வந்து ஒரு ஒரு பொண்ணை நம்ம லவ் பண்ணி அதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஆனோம்னா கண்டிப்பா அதுல நிறைய பொய் இருக்கும். Because நம்ம இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ஏதாவது பொய் சொல்லுவோம், அவங்கள அவங்கள்ட்ட நம்ம உண்மையா இருக்க மாட்டோம், நம்ம பெட்டர் நம்மளோட பெட்டர் பர்சனை காட்டே இருப்போம். ஆனா ஆனா ஒரு ஃப்ரெண்டுகிட்ட அந்த மாதிரி காட்ட தேவையில்லை. ஸோ அதுதான் அது- அதான் எனக்கு அமலாக்கு இருந்தது. Because we have been friends, ரொம்ப ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததுனால I know her plus and minus, she know my plus and minus. So அதனால வந்து ஒவ்வொரு இடத்துல கூட நாங்கள் நடிச்சது கிடையாது. நீ நீ இந்த மாதிரி ப்ளஸ்ஸாக காட்டணும், நான் ப்ளஸ் காட்டணும் அப்படின்னு இல்லை. So equally that's what I'm saying, we are marrying I'm marrying a better best friend. We have been good friends. அது எப்போ ஒரு மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனால் I think வந்து it's almost like six months ஒரு eight months, because we decided okay இது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, நம்ம மேலே கொண்டு போகணும்னு சொல்லி ஃபேமிலிட்ட சொன்னோம். ஃபேமிலி உடனே அக்ரி பண்ணாங்க. Thanks to family. And I think I should thanks my P R team, V four team and Suresh sir, D one team and everyone, because they've been a great support for us and uh, throughout the journey, and we want the support throughout our life. With உங்க சப்போர்ட் அண்ட் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். அதுக்கு தான் நாங்க பர்சனலாக வந்திருக்கோம். Thank you so much for coming.
எனக்கு வந்து இப்போ as it always, Rekha, please come forward. Already she has mailed everyone இந்த மாதிரி என்னோட பர்சனல் பிஆர். ஸோ ஒஃபிஷியலி எனக்கு உங்க முன்னாடி அனௌன்ஸ் பண்ணணும் தட் இனிமே ஃபர்தரா உங்க பத்- என்ன நியூஸ் ஏதோ கிளாரிஃபிகேஷன் எது இருந்தாலும் you can contact Rekha. இல்லைன்னா என்ன கூட பர்சனலா நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சோர்ஸ் சோர்ஸ்னு இருக்குமே, அது என்ன சோர்ஸ்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ இனிமே என்னோட source Rekha, or you can contact me or you can contact Vijay. So would like to clarify that.
இல்ல அது இல்ல அது என்ன ஆச்சுன்னா, நான் I think இது ஒரு ஃபேமிலியாவே சொல்றேன் நான், because information ராங்காக வரும்போது நிறைய பேர் அதை ஹர்ட் பண்ணுது.
Thank you.
ஃபேமிலியில கூட அது அது ரொம்ப பர்சனலாக கேட்டுக்கிறேன். Because ரெண்டு பேருக்குமே தெரியாத விஷயம், ரெண்டு பேருக்குமே இல்லாத விஷயமா அது வரும்போது ரொம்ப ஹர்ட் ஆகுது. அதனால தான் நாங்கள் வந்து we want to clarify, we always available. அப்படின்னு பிடிக்க முடியலன்னா இங்கெல்லாம் இருக்காங்க, நீங்கள் உடனே எங்களை பிடிச்சிடலாம். மேக்ஸிமம் ஷூட் அப்போ தான் ஃபோன் ஆஃபாக இருக்கும், மற்றபடி ஆல்வேஸ் ஃபோன்ஸ் are on.
எவ்வளவு குழந்தைங்க பெத்துக்கணும் நீங்க சொல்லுங்க. இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்ல தெரியாது.
சார் நீங்கள் பிளஸ் பண்ணுங்க சார், அது நாங்கள் பார்த்துக்கிறோம். இல்லை ஆக்சுவலாக வந்து சைவம் ரிலீஸ் இருக்குது சார். மஜா இப்போ அதான் நெக்ஸ்ட் முடிஞ்ச உடனே, because சைவம் முன்னாடி ரிலீஸ் ஆகி நினச்சோம். பட் இப்போ Red Giant Udhayanidhi sir decide பண்ணுறாங்க எப்போ ரிலீஸ் ஆகணும்னு. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது எப்போ வந்துன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் we not decide anything honestly. நீங்கள் வேணா உங்கள் சோர்ஸை செக் பண்ணிக்கலாம். இல்லை சார், ஆக்சுவலாக இன்னும் ஷெட்யூல் பண்ணல. உதயநிதி சார் ஊரில் இல்லை, வந்தோடனே ஷெட்யூல் பண்ணுறாங்க. Thank you so much. Thank you thank you sir. Again உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸ் விஷஸ் கண்டிப்பாக வேணும். ஒரு சார் சார் ஒரு நிமிஷம் அங்கேயே உட்காந்துருங்க. We like to இல்லை இல்லை we like to come and invite you personally one by one. So நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரொம்ப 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 ரெஸ்பெக்ட் பண்ணுற நம்மளோட most senior person film news Anandan sir மூலியமாக நாங்கள் இதை ஆரம்பிக்கிறோம். Thank you so much for coming here. I'll just start from there. நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் வந்து கொடுத்துட்றோம்.
கலைகளோடும் கலைஞர்களோடும் என்றும் உங்கள் four Tamil media. Four Tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.